Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் எப்படி நம்ம கஷ்டங்களை இயேசப்பா கிட்ட கொடுத்து அவர் அளிக்கிற சமாதானத்தோட சந்தோஷமாக வாழ்றதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது. ஆம், ஆண்டவர் தூயவராகவும் நன்மை நிறைந்தவராகவும் அன்பு நிறைந்தவராகவும் இருக்கிறார். ஆண்டவரை தூயவர் என நாம் துதிக்கும் பொழுது, நம் ஆன்மாவில் நம் ஆண்டவர் இருக்கிறார் என சிந்தித்து பாடும் பொழுது நாமும் தூயவர்களாக வாழ முயற்சிப்போம். நம் உணவில் சிறிதளவு உப்பை சேர்க்கும் பொழுது அது ஒரே இடத்தில் தங்கிவிடாது, உணவு முழுவதும் கலந்து விடுகிறது. அதுபோல நம் மனதில் நற்சிந்தனைகளை ஆண்டவரோடு சேர்த்து தியானிக்கும் பொழுது நம் மனது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையும் புதுப்பிறப்படையும். தசமபாகம் ஆண்டவருக்குரியது. அது பணம் மட்டுமல்ல. ஆண்டவர் கொடுத்த 24 மணி நேரத்திலும் தசமபாகம் தர முயற்சிப்போம். ஆலயத்திற்கு செல்வது, விவிலியம் வாசிப்பது, குடும்ப ஜெபம் செய்வது இவை மட்டுமல்லாது 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் நாம் ஏதாவது வேலை செய்து கொண்டிருக்கும் போது அமைதியாக ஆண்டவர் என்னுடன் இருக்கிறார் என்று உணர்ந்து நம் மனதால் அவருடன் பேசிக்கொண்டே நம் வேலையை தொடருவோம். அப்பொழுது நம் சிந்தனைகள் சீர்படும். முடியும் போதெல்லாம் நற்கருணை ஆண்டவர் முன் அமர்ந்து அவருடன் உரையாடுவோம். நமக்கு ஒரு பொருள் தேவைப்படும் போது கடைக்கு சென்று அப்பொருளை வாங்குவது போல் நமக்கு தேவை வரும்போது மட்டும் அப்பா எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று அவரை ஒரு கடைக்காரரை போல் பயன்படுத்த வேண்டாம். அவருடன் மாறா உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அவருடன் உரையாடுவோம். ஒரு செடிக்கு உயிர் வாழ தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ அதுபோல அவருடைய வார்த்தைகளும் அவருடைய உடனிருப்பும் நாம் உயிர் வாழ தேவைப்படுகிறது. நாம் உயிர் வாழ மட்டுமல்ல, நாம் இறந்த பிறகு நம்மை உயிர்த்தெழ வைப்பதும் அவருடைய வார்த்தைகளும் அவர் உடனிருப்புமே. நாம் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் அவரிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் பாராமுகமாய் இருக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய மன்னிப்பு கட்டாயம் தேவைப்படுகிறது. நம்முடைய ஒவ்வொரு குணநலன்களும் நம் மூதாதையர்களின் ஜீனை ஒட்டியே இருக்கிறது என்பது போல நம்முடைய ஆதி தகப்பன் தாயின் மீறுதல்களின் பாவமும் ஜென்ம பாவமாக நம்முடன் சேர்ந்தே இருக்கிறது. அதே மீறுதல்களை நாமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றிலிருந்து மீட்பு பெற நம் மீட்பரின் மன்னிப்பை வேண்டுவோம்.
நம்முடைய பாவங்களினாலோ இன்னும் வேறு காரணங்களினாலோ நமக்கு துன்பம் வரும்போது, ஐயோ நான் இப்படி சிரமப்படுகிறேனே என்று நம் வேதனையை வீண் செலவு செய்ய வேண்டாம். அந்த துன்பத்தையே நமக்கு நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம். எப்படி என்றால், நம்மிடம் ஒரு லேசாக கிழிந்த பழைய கரன்சி இருக்கிறது என்றால் அதை எப்படியாவது அடுத்தவரிடம் தள்ளிவிட முயற்சிப்போம். பணம் வீணாகிவிடுமோ என்று எண்ணும் நாம் நம் துன்பத்தை நன்மையாக மாற்ற அத்துன்பத்தை ஆண்டவரிடம் கொடுத்து அதை திரும்ப நன்மையாக பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். நாம் துன்பத்தில் இருக்கும்போது நம் மனம் மிகவும் வேதனையடைகிறது. இத்துன்பத்தில் இருந்து எப்படியாவது நாம் வெளியேற வேண்டும் என்று மனம் மிகவும் துன்பப்படுகிறது. எந்த வேளையிலும் நம் மனம் ஒட்டாது. ஏனென்றால் நம் கான்சன்ட்ரேஷன் முழுவதும் அத்துன்பத்தையே நினைத்து கொண்டிருக்கும். துன்பத்தோடு சேர்த்து நம் மனதை ஒருமுகப்படுத்தி நம் ஆண்டவரிடம் கொடுத்தால் கட்டாயம் அதை அவர் நன்மையாக மாற்றுவார் என்று ஒரு சவாலாகவே சொல்கிறேன். நொறுங்குண்ட இருதயத்தையே ஆண்டவர் அழைக்கிறார். ஏனென்றால் நம் ஆன்மா ஆண்டவருடையது. அது துன்பம் அடையும் போது ஆண்டவர் துணையை நாடும்போது அத்துன்பத்தை நன்மையாக மாற்றுகிறார். நம் தேவன் நம்மை திக்கற்றவர்களாக விடவில்லை. நமக்கு ஒருவர் இருக்கிறார், நம்மை விசாரிக்க துடிக்கிறார் என்பதை மறவாமல் நம் வாழ்க்கையை அவருடன் பயணிப்போம். அதன் பிறகு அவருடைய நித்திய மாட்சியில் பங்கு பெறுவோம். ஆமீன். உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவருக்கே எல்லா புகழும் மாட்சியும் உரித்தாகுக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். GodLovesYou.